இந்தியாவிற்கே முன்னோடியாக பல்வேறு துறைகளில் தமிழ்நாட்டை முன்னேற்றி வரும் ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மக்களை தேடி மருத்துவம் திட்டம் மூலம் 2 கோடி மக்களை நேரில் சந்தித்து பரிசோதனை செய்து அவர்களது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி மாபெரும் சாதனை படைத்திருக்கிறது. இதற்கு ஐநா சபையே பாராட்டி விருதும் வழங்கியது. அனுதினமும் வீட்டில் உழைக்கும் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கி பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகை செய்தார். இந்தியாவிற்கே முன்னோடியான இந்த திட்டத்தை கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா போன்ற பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றி வருகிறது. மாணவர்கள் பசியின்றி பள்ளிக்கு செல்வதை உறுதி செய்யும் விதமாக தொடங்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் பள்ளி மாணவர்களின் வருகை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் ஊட்டச்சத்தையும் மேம்படுத்தி வருகிறது. இந்த முன்னோடி திட்டம் கடல் கடந்து கனடா, இங்கிலாந்து போன்ற உலக நாடுகளை சென்றடைந்துள்ளது. நான் முதல்வன் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள் எதிர்கால உலகிற்கு தேவையான திறமைகளை பெற்று தயாராக வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையில் செயல்படுத்தப்பட்ட நான் முதல்வன் திட்டம் மூலம் பலரும் தங்களது வாழ்வில் சாதனை படைத்துள்ளனர். இந்தியாவிற்கே முன்னோடியான இந்த திட்டம் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஏணியாக திகழ்கிறது.
படிங்க, படிங்க, படிங்க. படிக்கிற காலத்துல எந்த கவன சிதறலும் கூடாது. முயற்சி செஞ்சவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக, உங்கள் தந்தையாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுடைய கனவுகளுக்கு பாதை அமைத்து தர இந்த ஸ்டாலின் இருக்கிறார்.
இப்படி முற்போக்கான தொலைநோக்கு சிந்தனையுடன் திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை முன்னேற்றி வரும் ஒரே தலைவன் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.